Praise Lord. கர்த்தர் நாம் மகிமைப்படுவதாக. இந்த அருமையான புதிய நாளிலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். புதிய மாதம், புதிய நாள், ஒரு வாக்குத்தத்த வசனமாய் உங்களுக்கு கர்த்தர் சொல்ற வார்த்தையை நான் உங்களுக்காக சொல்லி ஜெபிக்க விரும்புகிறேன். எசேக்கியேலின் புஸ்தகம் முப்பத்தி ஆறாம் அதிகாரம் முப்பத்தி ஏழாம் வசனம். கர்த்தராகிய ஆண்டவர் சொல்லுவது என்னவென்றால், இஸ்ரவேல் வம்சத்திற்காக நான் இதை அனுக்கிரகம் பண்ணும்படி அவர்கள் என்னிடத்தில் விண்ணப்பம் பண்ண வேண்டும். மந்தை பெருகிறது போல அவர்களின் மனிதரை பெருக பண்ணுவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். பாருங்க, மந்தை பெருகிறது போல பெருக பண்ணுவேன். இந்த கால வேளையில இஸ்ரவேல் ஜனத்துக்கு ஒரு ஆசீர்வாதத்தை கர்த்தர் சொல்லுகிறார். இன்னைக்கு ஆவிக்குரிய சொல்றாரு, நமக்கும் இதே தான் ஒரு வார்த்தை சொல்லுகிறாரு. நீ விண்ணப்பம் பண்ண வேண்டும், நீ என்னிடத்துல ஜெபம் பண்ணினால் நான் உன்னை பெருக பண்ணுவேன். அது எப்படி பெருக பண்ணுவாரா? உன் வாழ்க்கையிலே மந்தை பெருகிறது போல ஒரு பெருக்கத்தை கர்த்தர் கொடுப்பேன் என்று சொல்லுகிறார். இந்த நாளிலே நமக்கு எல்லாருக்கும் தேவை ஒரு பெருக்கம் வேணும். எப்படி பெருக்கம் கிடைக்கும்? எந்த பிஸ்னஸ் பண்ணாலும் அதை மல்டிபிள் ஆகணும், பெருகணும்னு நம்ம நினைக்கிறோம். சில சமயத்தில் நடக்காம போகுது. ஆனா அந்த காலவெளி கர்த்தர் சொல்லுகிறாரு, உங்களுக்கு ஒரு பெருக்கத்தை நான் கொடுப்பேன், அது எப்படி மந்தை பெருகிறது போல இருக்கும். சோதரி, அதை நீங்க இன்னைக்கு நாட்களில் பார்க்க வேண்டும். மந்தை எப்படி பெருகுமா? அப்படியே ரெண்டு நாலு ஆறு எட்டு அப்படியே போயிட்டே இருக்கும். பதினாறு முப்பத்தி ரெண்டுன்னு பெருகும். அதே போல ஒரு பெருக்கத்தை உங்க வாழ்க்கையிலே கர்த்தர் கொடுப்பார். நீங்க எதுல குறைபட்டிருக்கிறீங்களோ அதை கர்த்தரிடத்தில் சொல்லுங்க. ஆண்டு பார்க்கிறாரு, மகனே நான் உன்னை பெருக பண்ணுவேன் என்று கர்த்தர் சொல்லு. இஸ்ரவேல் ஜனங்களை அப்படித்தான் பண்ண. ஆபிரகாமை கர்த்தர் அழைத்த பொழுது அவர் சும்மா வரல, ஒரு குடும்பம் மட்டும்தான் வந்தாங்க. ஆனா ஆண்டவர் என்ன சொன்னாரு? நான் உன்னை பெ- உன் ஜாதியை பெருசா மாத்தி உன்னை பெருக பண்ணுவேன்னு சொன்னார். அதை அப்படியே அவன் நம்பினான், விசுவாசித்தான், புறப்பட்டு வந்தான். அந்த ஆசீர்வாதத்தை நீங்க பார்க்கும்போது அவர் சொல்றார், ஒரு வா பதினேழாம் அதிகாரத்தை நீங்க வாசிக்கும் போது ஆதியாகமத்துல அங்க என்ன சொல்லப்பட்ட, நீ வெளியே கூப்பிட்டு நீ வானத்து நட்சத்திரங்களை பார் என்று சொல்றார். அதை நீ எண்ண கூடுமானால் உன் சந்ததியை நீ எண்ண முடியும். அப்புறம் கடற்கரை மணலை பார், அதுல நீ அந்த மணலை நீ எண்ண கூடுமானால் உன் சந்ததியை நீ எண்ணக்கூடும். அவ்வளவு பெருகுவேன் என்று பலுகி பெருக பண்ணுவேன்னு சொன்னார். இந்த அருமையான புதிய நாள், இந்த ஒன்னாம் தேதி காலை வேளையிலும் கூட கர்த்தர் சொல்றார், நான் பெருக பண்ணுவேன் என்று சொல்லி கர்த்தர் உங்களை பார்த்து சொல்லி கொண்டிருக்கிறார். இந்த காலை வேளையிலே நான் ரொம்ப சிறுமைப்பட்டு போனேன், எனக்கு ரொம்ப வர வர ரொம்ப கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறேன் நினைக்கிறீங்களா? கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, நீங்கள் பெருகுவீர்கள் என்று சொல்லுகிறது. நீங்க எப்பவுமே நம்ம மத்தவங்க சொல்றதான் கேட்போம், மற்ற பக்கத்து வீட்டுக்காரன் சொல்ற, சொந்த பந்தம் சொல்றதை கேட்போம். ஆனா கர்த்தர் என்ன சொல்லுகிறார் என்பதை நீங்க கேட்டீங்கன்னா அவர் சொல்றாரு, நேர் ஆப்போசிட்டா சொல்லுவார். உலகம் சொல்றதுக்கு ஆப்போசிட். நம்ம நினைக்கிறது போல அவர் நினைக்கிறது இல்லை, அவர் நினைக்கிற போல நம்ம நினைக்கிறது இல்லை. அதனாலதான் நமக்கு என்ன செய்யல, அதோடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள முடியாமல் இருக்கிறோம். இந்த புதிய மாசத்திலே கர்த்தர் உங்களை பெருக பண்ணுவேன் என்று கர்த்தர் சொல்லி ஒரு பெருக்கத்தின் ஆண்டவராய் இருக்கிறார். சோதரன், ஒரு மந்தை மேய்க்கிறவன் ஒரு பத்து வருஷமா அப்படியே இருந்துன்னா எப்படி இருக்கும்? அந்த மந்தை பெருக வேண்டாமா? அந்த மந்தை எப்படி பெருகுமோ அதே போல உன் ஜனம் பெருகும், உன்னுடைய ஆசீர்வாதம் பெருகும் என்று கர்த்தர் இந்த காலவேளையிலே நம்மை பார்த்து சொல்லுகிறார். அதற்கு நம்ம செய்ய வேண்டியது என்ன அப்படின்னா, ஒரு விண்ணப்பம் பண்ண வேண்டும். நீங்க ஆண்டவரை நோக்கி பார்த்து, ஆண்டவரே எனக்கு இதுல குறைவுன்னு சொல்லி கேட்கணும். நீ கேட்கிற எவனும் பெற்றுக்கொள்கிறான், தட்டுகிற எவனுக்கும் திறக்கப்படுகிறது, தேடுகிற எவனும் கண்டடைகிறான் என்று சொன்ன வசனத்தின்படி இந்த காலை வேளையிலே கர்த்தர் இந்த ஒன்னாம் தேதியிலே நீங்கள் விண்ணப்பம் பண்ணுங்கள். பாருங்க, நீங்கள் விண்ணப்பம் என்னிடத்தில் விண்ணப்பம் பண்ண வேண்டும். அப்படி நீ விண்ணப்பம் பண்ணும்போது மந்தை பெருகிறது போல் அவள் மனிதர் நான் பெருக பண்ணுவேன் என்று கர்த்தர் இஸ்ரவேல் ஜனத்தை பார்த்து சொன்னார். இன்றைக்கு நம்மை பார்த்து அவர் சொல்லிக் கொண்டிருக்கிறார், நீ உன் மந்தை பெருக வேண்டுமா, உன்னுடைய ஆசீர்வாதம் உண்டாக வேண்டுமா, குடும்பத்துல ஒரு பெருக்க வேண்டும். சில பாருங்க, சில பிள்ளைகளுக்கு குழந்தையே இல்லாம இருப்பாங்க, ஓ ஒரு வாரிசு இல்லையேன்னு அழுதுகிட்டு இருப்பாங்க. கர்த்தர் சொல்லுகிறார், உன்னை பெருக பண்ணுவேன் என்று சொல்லுகிறார். கர்த்தர் கண்டிப்பா ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை உங்களுக்காக வைத்திருக்கிறார். நீங்கள் அதை பார்த்து, நீங்கள் அதை கேட்டு மனம் திரும்பி ஆண்டவரே என்று கூப்பிட்டால் உங்களுக்கு ஒரு பெருக்கத்தை கொடுக்கிற ஒரு நல்ல மாதமாக இந்த ஏப்ரல் மாசம் ஒன்னாம் தேதி உங்களுக்கு அமைகிறது. அதை உங்களுக்கு அழைத்து அழைத்து கொண்டிருக்கிறார். அந்த ஏப்ரல் ஒன்னாம் தேதியிலே கர்த்தர் உங்களுக்கு வைத்திருக்க ஆசீர்வாதத்தை உங்கள் கண்கள் காணட்டும், உங்க காதுகள் கேட்கும்படி இந்த காலை வேளையில ஒப்பு கொடுங்க. தேவ பிரசன்னத்தினால அதை நிரப்பி கர்த்தர் அனுப்புவார். இன்னைக்கு உங்களை வெறுமையை அனுப்ப மாட்டார். அவர் அப்படிப்பட்ட தேவன் அல்ல. தேவன் உங்களை ஆசீர்வதிக்க அழைத்தபடினாலே உங்களை ஆசீர்வதிப்பார். பாருங்க, அதுதான் அங்க சொல்லப்பட்டிருக்கு, ஒரு பெருக்கத்தின் ஆண்டவர். இந்த பெருக்கம் நீங்க இந்த காலை வேளையிலே பெற்றுக்கொள்ளுங்க. தேவ பிரசன்னத்தினால் நிரப்பப்படும். சோத்திரம். ஒரு பெருக்கம் வந்தா சந்தோஷம் தான் எல்லாத்துக்கும். ஐயோ வந்துருச்சு, நிறைய வந்துருச்சு பாருங்க. ஒரு தோட்டம் போட்டவன், ஓ அது அறுவடை வரும்போது ஒரு நல்ல அறுவடை வந்து பாருங்க, நூத்துக்கு நூறு வந்து அறுவடை என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த பெருக்கம் வந்தா அவன் எப்படி இருக்கும்? சந்தோஷமா இருக்கும். அதே போலதான் ஒரு பெருக்கம் உங்க வாழ்க்கையில வரும். நீங்க கொஞ்சமா விதைத்தால் உங்களுக்கு அதிகமா அறுத்தியால் எப்படி இருக்கும், அதே போலதான் கர்த்தர் உங்களுக்கு, ஓ உங்க மனிதர்கள் எப்படி பாருங்க, மந்தை எப்படி பெருகும், அதே போல மனிதர்களை பெருக பண்ணி உங்களை ஆசீர்வதிப்பேன் என்று இந்த காலை வேளையில சொல்லுகிறார். அப்படின்னாலே இந்த காலை வேளையில நீங்கள் விண்ணப்பம் பண்ணுங்கள், கர்த்தரை பார்த்து சொல்லுங்க. இன்னைக்கு அங்க விண்ணப்பம் பண்ணேன், இங்க அப்ளிகேஷன் போட்டேன், அங்க அப்ளிகேஷன் போட்டேன். அப்ளிகேஷன் போட வேண்டிய இடத்துல போடுங்க, அது உங்களுக்கு பலனை கொண்டு வரும். இஷ்டம் போல நம்ம தேவை தேவையில்லாத இடத்திற்கு, பதிலே வராத இடத்துக்கு அப்ளிகேஷன் போடுறாங்க. காலையிலே போய் நிற்பாங்க, ஓ கடவுளே எனக்குன்னு சொல்லி அப்ளிகேஷன் போடுவாங்க. ஆனா அங்க போட்டா ஒண்ணும் நடக்காது. ஆனாலும் அங்கதான் போடுவாங்க. என்ன பழக்கம் இந்த நாட்கள்ல? கர்த்தரை நோக்கி போடுங்க, இயேசுவை நோக்கி போடுங்க. இயேசு உங்களை அற்புதம் செய்வார், உங்க குடும்பத்துல அற்புதம் செய்வார். காலையில ஒப்பு கொடுப்பீங்களா? அப்படியே அப்படியே நீங்க ஒப்பு கொடுங்க. நான் உங்களுக்காக செபித்து முடிக்கிறேன். தேவன் கண்டிப்பா ஒரு பெருக்கத்தை இந்த நாட்களிலே உண்டாக்குவார். எல்லாரும் நான் ஜெபம் பண்ணலாமா? பரலோகத்தின் பிதாவே, நல்ல ஆண்டவரே, இயேசுவின் நாமத்தினாலே ஆண்டவரே, ஒரு பெருக்கத்தின் ஆண்டவராக இருக்கிறீரப்பா. மந்தை பெருகு போல பெருக பண்ணுன்னு சொன்னவர் இன்றைக்கு இந்த வசனத்தை கேட்கிற எல்லாவரையும் பெருக பண்ணுங்க. ஓ அவர்கள் பட்ட கஷ்டங்கள் போதும், நஷ்டங்கள் போதும், வேதனைகள் போதும், ஒரு மாற்றத்தை உண்டாக்கும்படி செபிக்கிறேன். பிதா குமாரன் பரிசுத்த நாமத்தினாலே ஆண்டவரே, இந்த வசனத்தை கேட்கிற பார்க்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதிக்கிறார்.
நாளில் ஆண்டவருடைய கரம் எல்லா பிள்ளைகளை தொட்டு ஆசீர்வதிக்கட்டும். எப்படி மந்தை பெரு அதே போல ஜனங்களை பெருக பண்ணும். அவனுக்கு வேண்டிய காரியங்கள் குறைகளை நிறைவாக்கி பெருக்கத்தை உண்டாக்கி ஆசீர்வதி. தாழ்த்தி உம்முடைய கரங்களை ஒப்புக் கொடுக்கும். பெரிய காரியங்களை செய்யும். இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த வார்த்தை சொல்கிறது போல உங்களை ஒரு பெரிய பெருக்கம் இங்கே காண்பீர்கள், சாட்சியாய் மாறுவீர்கள். இன்னும் ஒரு லோகோஸ் வார்த்தை மூலமா சந்திக்க வரையிலும் கர்த்தர் எல்லாரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.